செல்லக்குட்டீஸ், இது வந்து பெய்டு ப்ரொமோஷனோ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம், உங்களுக்கு நல்லபடியாக இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்கன்னு ஒரு பொது நலம் கருதி நான் அந்த வீடியோ உங்கள் அப்லோட் பண்ணுறேன். Palm era அவங்கக்கிட்டேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பாம் ஜாகரி வந்து பவுடர் வாங்குகிறோம். இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். Hundred percentage natural. நாங்கள் வந்து வெள்ளை கலர் சுகர் இருக்குல்ல, ஜீனி, அதுதான் வந்து ரீஃபைன் சுகர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். வீட்டில் ஸ்டார்ட்டாக என்ன பண்ணாங்கன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து இல்லை நான் இது இனிமேல் சாப்பிட்றது போகிறது கிடையாது, நீங்கள் வேணால் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, நீங்களும் சாப்பிடாம தான் நல்லது, பட் நான் வந்து இது பண்ணுறதில்லன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸாக ஒயிட் சுகர், அதோட ஸ்வீட், அதை பண்ண எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் டீ காஃபி எதுவுமே அவங்க வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் ரொம்ப சர்ச் பண்ணி நிறைய வந்து என்னது நாட்டு சர்க்கரை அது இதெல்லாம் போட்டு பண்ணிகிட்டு இருந்தார் ஒரு ஒன் மந்த்து. அதுக்கப்புறம் பார்த்தா இல்லை கருப்பட்டி தான் நான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கருப்பட்டி இதை தேட ஆரம்பித்த போது தான் அவருக்கு வந்து இது மேலே வந்து ஒரு நம்பிக்கை வந்து இது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறாரு. இப்போது எனக்கு வந்து நாட்டு சர்க்கரையும் பிடிக்காது, இதுவும் பிடிக்காது, அந்த டேஸ்ட் வந்து அதுதான் பிடிக்கும்னு சின்ன பிள்ளையாட்டம் எனக்கு என்னமோ தெரியல, ஸ்வீட்ஸே என்னால் அவாய்ட் பண்ணவே முடியாது. நான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்கேன். பட் அவர் சொல்கிறாரு, இப்போ கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணாலும் தெரியும், அவர் மூஞ்சியில் ஒரு மினுமினுப்பு வருது, நான் பார்க்குறேன், அது ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணதுனால தான் அப்படின்னு அவரே சொல்கிறாரு. நான் சொல்லுவேன் தோட்டத்துக்கு ரொம்ப வர்றதில்லை அதனால் அப்படின்னு நான் சொல்லுவேன், ஏன்னா நான் தோட்டத்தில் வெயிலே தான் கிடக்கிறது. பட் அவர் சொல்கிறாரு இல்லைம்மா இதனால தான் அப்படிங்கிறாரு. கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் எங்களால் பார்க்க முடியுது. இவங்களோட ஆடு பாருங்கள், இவங்க சொல்கிற சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து உண்மையாகவே கரெக்டாக இருக்குது. மொத்தம் இந்தியாவில் உள்ள பனைமரங்கள் எத்தனை, அதில் வந்து தமிழ்நாட்டில் எத்தனை மரங்கள் இருக்குது, பனை ஏறுறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லி இதில் வர ப்ராஃபிட்டில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்க பனைமரம் ஏறுறவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு அதை அப்படி கொடுத்து இது பண்ணால் மட்டுமே தான் தொடர்ந்து அந்த ஃபார்மர்ஸை வந்து, அதாவது பனை ஏறுறவங்களை வந்து நம்ம வந்து தக்க வச்சுக்க முடியும். இந்த தொழில் நிறைய பேர் விட்டுட்டு இல்லாத பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. Small change in the daily serving. Okay, daily அந்த இதை வந்து நம்ம இது பண்ணிக்கணும். நல்ல சூப்பரான ஒரு பிராண்ட், நல்லா இருக்குது. இதை பார்த்தீங்கனாலே தெரியும் ட்ரெடிஷ்னல் ப்ராக்டிசஸ். அது அவங்க சொல்கிறாங்க எங்களோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும், ஆனால் அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் இவங்க சொல்கிற ஆடை வச்சு, இது எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறத வச்சு நாங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறோம். நாங்கள் இல்லை, என் ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுறாரு. இனிமேல் தான் நான் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். பட் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது வெள்ளை சுகரை தவிர வேறு எதுவுமே எனக்கு பிடிக்காது. அதுதான் டீ போட பிடிக்கும், காஃபி போட பிடிக்கும், எல்லாத்துக்குமே அதுதான் பிடிக்கும். ஆனால் அந்த ஹெல்த்து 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 நல்லா இருக்கணும், ஓகே எனக்கு புரியுது. ருசியாக எப்போ தான் சாப்பிட்றது?
இதுவரை ருசியா சாப்பிட்டீங்கல்ல?
எது வேற?
வயசு என்ன? எழுபது வயசு ஆகுது.
சின்ன பிள்ளையில அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதன்னு போட்டு நம்மளை போட்டு படுத்துறாங்க அம்மா அப்பா. இப்போ நம்ம பிள்ளைங்களை படுத்துகிற மாதிரி. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோன்னா இந்த ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே தான் தேவைப்பட்டதை ஆசைப்பட்டதை சாப்பிட்டுக்க முடியும். அப்பவும் ஹெல்த்து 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 ஹெல்த்துன்னு இதெல்லாம் திங்கிறத கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா எப்போ தான் திங்கிறது? அப்புறம் ஐம்பது வயசுக்கு மேலே கண்டிப்பாக ஏதாவது வரும், திங்கவும் முடியாது.
மந்த்லி ஒன்ஸ் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மந்த்லி ஒன்ஸ் என்ன சாப்பிட?
ஸ்வீட்டு இதெல்லாம் பிடிச்சதெல்லாம் ஒரு நாள் சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
இவர் சொல்கிறாரு, நீ சாப்பிடாமலே இரு, அது அப்படியே உனக்கு அதுவே பழகி போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு ஸ்வீட்டை குறைக்கிறது நினச்சாலே அழுவாச்சி அழுவாச்சியாக வருது. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் எல்லாமே. அல்வா பிடிக்கும், லட்டு பிடிக்கும், ரசகுல்லா பிடிக்கும்.
நான்லாம் கிலோ கணக்கில் திங்கிறவன் நான்.
ஓ ஆமாடா தம்பி, அதெல்லாம் பிடிக்கும். இவர் சொல்கிறாரு, நான்லாம் கிலோ கணக்கில் அல்வா திங்கிறவன், நானே கண்ட்ரோலாக இருக்கேன்னா பார்த்துக்க அப்படிங்கிறார். மாமா நீங்கள் மட்டும் நல்லா சாப்பிட்டா நல்லா, நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக இருந்து எங்களெல்லாம் பார்த்துக்கோங்க மாமா. ஆனால் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் மாமா, ப்ளீஸ் மாமா. ஆ நாங்கள்லாம் நல்லா சாப்பிட்டு எங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஹெல்த்தியாக இருந்து எங்களை பார்த்துக்கோங்க, ஓகேவா?
ரைட் ரைட். ம், அதுக்கு தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ எங்களை ஹெல்த்தியாக பார்த்துக்கிறதுக்காக தான் அவர் வந்து இதெல்லாம் சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்கிறாரு. நீங்களும் இதெல்லாம் வாயை கண்ட்ரோல் பண்ணி இதை சாப்பிட்டு பார்த்துக்க முடியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? இவங்க நல்லபடியாக பண்ணுறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு எனக்கு. Climbing palm tree to collect sweet neera, அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஃபில்ட்ரேஷன், பாயிலிங், ஆமாம் ஆமாம், processing, convert to powder, made in India.
அவங்க நிறைய ப்ராடக்ட் வச்சிருக்காங்க போல.
அது எப்படி இருக்கும்னு நான் காமிக்கிறேன் இருங்க. இந்த கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு அது அவரோட ஐட்டம். சொல்ல போனீங்கன்னா அவரோட ஒர்க் பிளேஸில் ஷோரூமில் கூட பார்த்தீங்கன்னா போயிட்டு சுகர் போடாத அந்த டீ வாங்கிட்டு என்ன பண்ணுறாராம், இதை போட்டு தான் குடிக்கிறாராமா. என்னால் தாங்கவே முடியலையே, ஐயோ.
என்னாலே நான் நம்ப முடியல.
உங்களாலே உங்களை நம்ப முடியல. அவர் சொல்கிறார், நீ சாப்பிட்டு பாருமா உனக்கு பிடிச்சிரும் அப்படிங்கிறாரு. ம் பிடிக்கவே வேணாம். இதுதான் இப்படி தான் இருக்குது பவுடர் ஃபார்மில், இப்படி தான் இருக்குது, நல்லா இருக்குதுன்றாரு. இரு கருப்பட்டி கொஞ்சம் வாயில் போட்டு பார்ப்போம் இருங்க. எப்போ அந்த ஒரிஜினல் கருப்பட்டி வாடை தான் வருது. அந்த ஒரு மாதிரி அலண்டா மாதிரி ஒரு வாடை வரும் எப்போவுமே, ஒரு கருப்பட்டியோட வாடை வந்து அதுதான் அந்த கருப்பட்டியோட வாசம் நல்லாவே தெரியும். இந்த கப் கட்டி கருப்பட்டி விற்பாங்கல்ல, அதை நான் வந்து சாப்பிட்ருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த நேச்சுரல் அந்த இதுதான் இருக்குது. சுகர் நல்லா இருக்குது, இனிப்பு நிறைய இருக்குதே இதில், இனிப்பு நிறையா இருக்குது, பரவாயில்லையே.
அதான் சொன்னேன்.
ஆ என்ன காசு தான் கொஞ்சம் கூட போகுதுன்ற மாதிரி இருக்குது. ஆனால் மாத்திரை ஒரு மாத்திரை எண்பது ரூபா தொண்ணூறுரூவாய்க்கு வாங்குறதுக்கு இது பரவாயில்ல தான் அப்படின்னு தோணுது. சரி, நானும் ஃபைனலாக ட்ரை பண்ணுறேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் எது சொன்னாலும் என் நல்லதுக்கு தான் சொல்லுவாருன்னு எனக்கு தெரியும். இந்த வேர்ல்டுலே இந்த வேர்ல்டுலே என் நல்லதுக்கு அப்படின்னு எனக்கு எந்த விதமான செகண்ட் தாட்டும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புறதுன்னா அது நம்ம ஹஸ்பண்டு தான். நம்ம ஹஸ்பண்ட் இல்லை, என் ஹஸ்பண்டு தான்.
இதுக்கு வேற வருவாங்க இப்படி அப்படின்னு. அதனால் அவர் சொல்கிறாரு, நானும் ட்ரை பண்ணுறேன், நீங்களும் இதாக பாருங்கள். நிறைய இடத்துல கருப்பட்டி கிடைக்கலாம், அது பண்ணலாம். பட் இது உண்மையிலே நல்லா இருக்குது. பாம் எரான்னு சும்மா கூகுளில் போயிட்டு டைப் பண்ணுங்க, ஃபுல்லாக வந்துடும். இவங்கக்கிட்ட இந்த ப்ராடக்ட் மட்டும் கிடையாது, லட்டு என்னென்னமோ அவர் வாங்கி சாப்பிட்டாரு. என்னங்க இவங்க
karupatti பிஸ்கெட்.
அதெல்லாம் இன்னும் வாங்கல.
குக்கீஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்கல்ல, குக்கீஸ் நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்ககிட்ட இருக்குது.
போட்டிருக்காங்க. ஆமா.
ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். ஒருவேளை இந்த பாம் எரா அப்படின்ற தயாரிக்கிற நீங்கள் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்காக ரிவ்யூ பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு ரெண்டு பாக்கெட்டு ஃப்ரீயாக அனுப்புங்க, நான் வேணால் ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம்லாம் நீங்கள் ஃப்ரீயாக அனுப்ப வேணாம், அதுக்கப்புறம் நாங்கள் சும்மா காசு கொடுத்தே வாங்கிடுறோம். ஏன்னா நான் ட்ரை பண்ணேன் அப்படின்னா நான் நிறைய ஸ்வீட்ஸும் செய்வேன் வீட்டில், இதை போட்டே நான் செய்கிறேன். அதனால் எனக்கு ஃப்ரீ ப்ராடக்ட் அனுப்பணும் சொல்லிட்டேன் நான். இந்த வீடியோ பார்க்குறது முப்பது பேரோ நாற்பது பேரோ, ஏம்மா உனக்கு இதுக்கு வேறு நாங்கள் உனக்கு ஃப்ரீயாக அனுப்பணுமாம்மா அப்படிம்பாங்க. ஸோ நம்ம நார்மலாகவே யார்ட்டையும் பார்கெயின் பண்ணுறது கிடையாது. ஸோ இவங்கக்கிட்டையும் அதை நான் சும்மா ஒரு இதுக்காக தான் நான் சொன்னேன். எவ்வளோ அழகாக கொட்டாச்சியில் வச்சு காமிச்சிருக்காங்க பாருங்கள். ஒரே ஒரு என்னோட இது சொல்லிட்டா, அந்த கொட்டாச்சியில் வச்சு காமிக்காமல் நீங்கள் நொங்க ஃபுல்லாக உள்ளே நோண்டிட்டு அதுக்குள்ளே இதை வச்சு காமிச்சிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு தோணுது. ஓ, இது நொங்கு தானா தெரியலையே. ஓகே பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது இந்த ஜாகரி. சரி, இதில் வேறு என்ன டீட்டெயில்ஸ் வேணும் உங்களுக்கு சொல்லுங்கள். பொறுமையாக காமிக்கிற வாச்சுக்கோங்க.
இந்தா.
வீட்டில் விசில் வேற வந்துச்சு. No, do not use in boiling milk. ஏன் அப்படின்னா இதில் லைட்டாக சால்ட்டி இது வரும்னு நினைக்கிறேன். ரைட், நல்ல வேலை, முக்கியமான instruction. Do not use in boiling milk. கொதிச்சிட்டு இருக்க மில்கில் போடக்கூடாது, பட் சூடாக இருக்க மில்கில் போட்டு ஆற்றி குடிக்கலாம்.
Tea போடுற மாதிரி போடக்கூடாது.
ரைட், ஆ வெளியிலே வச்சுக்கலாம்.
ஆமா, காஃபில ரொம்ப நேரம் போட்டு வச்சிருந்தீங்கன்னா காஃபி தெரிஞ்சு போயிடும்.
ஆ அதே மாதிரி சூடாக ஆற்றுற நிமிஷம் நம்ம குடிச்சிடணும். கொஞ்ச நேரம் போட்டு வச்சுருக்கோம், அதில் போட்டு இது இது பண்ணுவோம் அப்படின்லாம் நம்ம இருந்தோம்னா திரிஞ்சு போயிடும் அந்த இது. இது ஏதோ ஒரு சர்டிஃபைடு இதுன்னு நினைக்கிறேன். என்ன சர்டிஃபிகேஷன் இது என்னன்னு தெரில, பார்த்துக்கோங்க. சும்மா ராவாக ஒரு தூத்துக்குடியில இருந்தா வருது. இது எங்கே இருந்துங்க வருது?
திருநெல்வேலி இந்த ஏரியா தான் எல்லாம்.
திருநெல்வேலியா? சும்மா ஒரு வீடியோ நான் பண்ணுறேன், நல்லா இருக்கு, அவ்வளோதான், யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோ வந்து மாமா எட்நூற்றம்பது ரூபா தானே நீங்கள் வாங்கினது ஷிப்பிங்கோட சேர்த்து. இதில் இவ்வளோ போட்டிருக்கிறாங்க, பட் ஒரு கிலோ வந்து எட்நூற்றம்பது ரூபா தான் ஷிப்பிங்கோட சேர்த்து. ஸோ மாமா வந்து என்றும் இளமையாக இருக்க விரும்புகிறாரு. நம்மளும் ட்ரை பண்ணுவோம், நானும் ட்ரை பண்ணுறேன். பாய்.